மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை விவசாயம் முதுகெலும்பாக திகழ்ந்து வருகிறது. இதற்கடுத்தபடியாக மலைத்தோட்ட காய்கறிகளான பூண்டு, கேரட், உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ், பீட்ரூட், முள்ளங்கி, பீன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகள் பயிரிடப்பட்டு வருகின்றன. உதகை மட்டுமின்றி குன்னூர், கோத்தகிரி, மஞ்சூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பல்லாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பூண்டு பயிரிடப்படுகிறது. இங்கு விளைவிக்கப்படும் பூண்டினை விதை தேவைகளுக்காக வட மாநிலங்களில் அதிகளவில் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. ஊட்டி வெள்ளை பூண்டை பொறுத்தவரை கடந்த ஆண்டு அதிகபட்சமாக ஒரு கிலோ 600 ரூபாய் முதல் 700 ரூபாய் வரை விற்பனையாகி வந்தது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் வரத்து அதிகரிப்பு காரணமாக படிப்படியாக விலை சரிந்து ஒரு கிலோ பூண்டு 50 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை விற்பனையாகியது. அறுவடை செலவுகளுக்கு விலை போகவில்லை என கடந்த சில மாதங்களாக விவசாயிகள் கவலையடைந்து வந்த நிலையில் படிப்படியாக விலை உயர்ந்து கடந்த வாரம் மொத்த விற்பனையில் ஒரு கிலோ பூண்டு 200 ரூபாய்க்கு மேல் ஏலம் போனது. இன்றைய மொத்த ஏலத்தில் அதிகபட்சமாக ஒரு கிலோ ஊட்டி பூண்டு 300 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல மாதங்களுக்கு பிறகு ஊட்டி பூண்டு விலை உச்சத்தை நோக்கி நகர்ந்து வருவதால் பூண்டு பயிரிட்டுள்ள விவசாயிகள் உற்சாகமடைந்துள்ளனர்.
அது ஃபுல்லா இது மேலே வெயிற, நீ மேலே வை சொல்கிறேன். கொட்டு விடு விடு, நீ மறைச்சிக்காத. கொட்டிடுறியா? டேய், நில்லு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.